கையை மேலே வரைக்கும் தூக்குனா வலி, சைடில் கொண்டு போய் இப்படி காது வரைக்கும் தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போய் பிடிச்சா வலி, நைட்டு அந்த பக்கம் திரும்பி பார்த்தா அம்மை போடுற இடத்துல வலி, இந்த மாதிரி இருந்தால் adhesive capsulitis, periarthritis or frozen ஷோல்டராக இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் கவலைப்படாதீங்க. இது எக்ஸசைஸ்லேயே க்யூர் ஆகிற ஒரு டிசீஸு. இது மெயினாக எதனால் வருதுன்னா சுகர் பேஷண்ட்ஸ்க்கு தான் இது அதிகமாக அஃபெக்ட் ஆகுது. டயபெட்டிஸ் தவிர சர்வைக்கல்ல கழுத்தில் எலும்பு தேய்மானமோ இல்லை ஜவ்வு வீங்கி ஜவ்வு விலகி ஜவ்வு தொத்தி நரம்பு அழுத்திட்டு இருந்தாலோ வருது அப்படின்னா cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse with brachial neuralgia, இந்த மாதிரி ட்ரபிள்ஸ்லையும் இந்த மாதிரி கண்டிஷன்னாலையும் இந்த frozen shoulder, adhesive capsulitis or periarthritis வருது. இந்த ப்ரோசன் சோல்டர், அடசிவ் கேப்சுலைட்டிஸ், பெரியார்த்ரைட்டிஸ்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஷோல்டருக்குள்ள நீர் கோர்த்துக்கிட்டு, நீர்னா ஆஹ், கெட்ட நீர், வெளியில் புண்ணானா சீ பிடிக்கிற மாதிரி உள்ள சீ பிடிச்ச மாதிரி இன்ஃப்ளமேஷன் சேர்ந்துக்கிட்டு ஜவ்வு ஒன்னோட ஒன்று ஒட்டி அதனால் வந்து ஒரு ரேஞ்ச் ஆஃப் மோஷன் குறைஞ்சிட்டு வர்றது. இப்படி தூக்குனா நூற்றி எண்பது டிகிரி, சைடில் அப்டக்ஷன் இப்படி தூக்குனா நூற்றி எண்பது, பின்னாடி கொண்டு போய் பிடிக்கிறது, இந்த ரேஞ்ச் ஆஃப் மோஷன் இல்லை முந்நூற்றறுபது டிகிரி சுற்றுறது, இந்த ரேஞ்ச் ஆஃப் மோஷன்லாம் குறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் மசில் பவரும் குறைஞ்சிட்டு அந்த பெயின் இன்ஃப்ளமேஷன்லாம் ஃபார்ம் ஆயிடுறது. இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிறதுனால ரேஞ்ச் ஆஃப் மோஷன் குறையிறதுனால உங்களுக்கு பெயினும் வந்துடுது. அதை தவிர டிஸ்கம்ஃபர்ட், அதை தவிர வந்து ரேஞ்ச் ஆஃப் மோஷன், அதாவது தூக்குற அளவும் குறைஞ்சிருது. இதுக்கெல்லாமே அதை பிச்சு விடுற மாதிரியும் அந்த இன்ஃப்ளமேஷன் வெளியில் போகிற மாதிரியும் ஸ்ட்ரென்த் பண்ணுற எக்ஸசைசஸ் இருந்தால் போதும், கண்டிப்பாக நீங்கள் இதுலேருந்து க்யூர் ஆயிடலாம். இன்றைக்கி ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு மூணு எக்ஸசைஸ் மட்டும் சொல்லித்தரேன். ஆனால் ஓவராலாக நிறைய எக்ஸசைஸ் இருக்குது இது க்யூர் ஆக. நின்று செய்கிற எக்ஸசைஸ், உட்கார்ந்து செய்கிறது, மல்லாந்து படுத்து, ரைட்டில் படுத்து, லெஃப்டில் படுத்து, குப்புற படுத்து செய்கிற எக்ஸசைஸ் இருக்குது. கடைசி ஆக ஆக க்யூர் ஆகிட்டே வர வர வெயிட் வச்சு எக்ஸசைஸு, வாட்டர் பாட்டில் இல்லை ரப்பர் டம்பிள்ஸ் இல்லைன்னா வெயிட் கஃப் வச்சு செய்கிற எக்ஸசைஸும் இருக்குது. இப்போ ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அதிகப்படுத்த ஃபஸ்ட் எக்ஸசைஸ் இப்படி கையை கோர்த்துக்கிட்டு இப்படி மேலே தூக்கி one two three four five six seven eight nine ten கீழே போட்டு டென் கவுண்ட்ஸ், அந்த மாதிரி ஏழு தடவை பண்ணணும். Two one two three four five six seven eight nine ten, two one two three four five six seven eight nine ten, three one two three four five six seven eight nine ten, three one two three four five six seven eight nine ten, இந்த மாதிரி செவன் டைம்ஸ் பண்ணணும். பண்ணுனா அந்த ரேஞ்ச் ஆஃப் மோஷனும் இன்க்ரீஸ் ஆகும். நான் நார்மல்னால மேலே வரைக்கும் தூக்குறேன். உங்களுக்கு தொண்ணூறு டிகிரி தான் வருதுன்னா கொஞ்சம் சேர்த்து நூறு டிகிரி, நூற்றி இருபது டிகிரி வருதுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து நூற்றி முப்பது டிகிரி, நூற்றறுபது டிகிரி வருதுன்னா நூற்றி எண்பது டிகிரி, அப்படி ட்ரை பண்ணலாம். ரொம்ப வலிக்கவும் கூடாது, வலிக்காமல் இருக்கவும் கூடாது. அப்படி தூக்கி வச்சு பத்தெண்டு வரைக்கும் வச்சுருக்கணும். இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இன்றைக்கி இன்னொரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இப்படி தொட்டு இப்படி வீசுறது.
இந்த மாதிரி எக்ஸசைஸும் அந்த ரேஞ்ச் ஆஃப் மோஷனை அதிகப்படுத்த, ரைட்டாக இருந்தால் ரைட்டுக்கு, லெஃப்டாக இருந்தால் லெஃப்ட்டுக்கு இந்த மாதிரி வீசுறதும் ரேஞ்ச் ஆஃப் மோஷனை கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணும். அதை தவிர ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதை தவிர சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணி அந்த இன்ஃப்ளமேஷன் வெளியேறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் இந்த எக்ஸசைஸே க்யூர் பண்ணணும்னு நான் சொல்ல வரல. இதை தவிர நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. அதெல்லாம் பண்ணுனா டோட்டலாக க்யூர் ஆகிடுவீங்க. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரோசன் ஷோல்டர், அடசிவ் கேப்சுலைட்டிஸ், பெரியார்த்ரைட்டிஸ் இருந்தால் கன்சல்டேஷனுக்கு உலகத்தில் எங்கே இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.